என்னோட காதலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நேர்காணல் கொடுத்துட்டு வர்ற நபரை நம்ப வேணாம். இந்த மாதிரி சின்னத்திரை நடிகை ஸ்வேதா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். அவருக்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் என்னுடைய புகைப்படங்கள் வீடியோக்களை யூஸ் பண்ணி நேர்காணல் கொடுத்து புகழ் தேட அவர் நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ ஸ்வேதா பார்த்தீங்கன்னா அதிரடியாக சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அந்த நபர் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் என்னுடைய புகழ் அண்ட் கண்ணியத்துக்கு களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் அந்த நபருக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவுவோர் மேலேயோ நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியாகவும் எச்சரித்திருக்கிறாரு. அதாவது இப்போ ரீசெண்டாக ஸ்வேதா குறித்த ஒரு இஷ்யூ சோஷியல் மீடியாவில் உலாவுறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு நபர் பார்த்தீங்கன்னா தனக்கும் ஸ்வேதாவுக்கும் திருமணம் நடந்து முடிச்சிருச்சு, இவங்க தான் என்னுடைய காதலி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சில வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது குறித்து இப்போ ஸ்வேதா பார்த்தீங்கன்னா ஒரு பதிவை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னுடைய கணவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு பொது தளங்களில் ஒருவர் செயல்பட்டுட்டு வராரு. இவர் மோசடியான நபர். இவர் மேலே ஏற்கனவே வழக்கு பதிவு செய்து சட்டப்படியான நடவடிக்கை நான் எடுத்திருக்கேன். காவல்துறையினரும் அவரை தேடிட்டு வராங்க. அவர் என்னுடைய பெயரை குறிப்பிட்டு நாங்கள் காதலிச்சதாகவும் திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும் நடக்காத விஷயங்களை எல்லாமே கதைகளாக உருவாக்கி அதை நேர்காணல்ல சொல்லிட்டு வராரு. துரதிருஷ்டவசமாக ஒரு காலத்தில் அவரை நான் நம்பினேன். ஆனால் அவருடைய உண்மையான சுபாவத்தையும் குற்ற பின்னணியையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் அவர்கிட்ட இருந்து விலகிட்டேன். அவர் என்னோட எதிர்காலத்தை சீரழிக்காத வகையில் அவர் மேலே தேவையான சட்ட நடவடிக்கையை நான் எடுத்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ முற்றிலும் பிரிஞ்சு தான் இருக்கோம். என்னுடைய அனுமதி இல்லாமல் அவர் என்னுடைய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பொதுத்தளங்களான சோஷியல் மீடியாக்கள்லையும் மீடியாவிலையும் யூஸ் பண்ணிட்டு வராரு. இரக்கத்தை ஏற்படுத்தி நாங்கள் ரெண்டு பேருமே இப்பயும் ஒன்றா இருக்கிறது போன்ற பொய்யான பிம்பத்தை உருவாக்கி என்னுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கிறாரு. மேலும் என்னுடைய பெயரை அல்லது புகைப்படங்களை யூஸ் பண்ணி அவருக்கு ஆதரவு தெரிவிப்போர் அல்லது உதவுவோர் மேலேயுமே சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும். மன ரீதியிலையும் உடல் ரீதியிலையும் அதிகமாக நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே தனியொருத்தியாக நான் சந்திச்சுட்டு வரேன். இந்த சந்தர்ப்பத்தில் தேவையற்ற நாடகங்களையும் வதந்திகளையும் ஊக்குவிக்காதீங்க. என்னோட சூழலை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இந்த மாதிரி பதிவிட்டிருக்கிறாங்க. ஸ்வேதாவினுடைய இந்த பதிவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் பலருமே ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.